Hi friends, great day to all. Welcome back to Rainbow Talk channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றினா, நம்ம ஃப்ரெண்ட் லிஸ்ட்லேருந்து கேட்ட கேள்விங்க இது. என்னென்னா, எனக்கு தனுசு ராசி, எனக்கு சனி பெயர்ச்சி நடந்திருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ராசிப்படி எனக்கு வருகின்ற வருடத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தில் எனக்கு குழந்தை தங்குமா, எனக்கு அதை பற்றி கிளாரிஃபிகேஷனான வீடியோ போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ நம்ம ஃப்ரெண்டுக்கான வீடியோ. அதோட மட்டும் இல்லாமல் ஒரு ராசிக்காரர் மட்டுமில்லை, மொத்தம் இருக்கின்ற ராசிகளை பற்றி தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். ஸோ ப்ளீஸ் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல போகிற இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு முழுதளவில் தெரிய வரும். அதற்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் நம்மளுடைய Rainbow Talk சேனல் வீடியோஸை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி தான் நான் பண்ணுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே உங்களை வந்தடையும். இந்த ராசியில் நம்ம முதல்ல பார்க்க போகிறது என்னென்னா, எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சனிப்பெயர்ச்சி நடந்ததுனால லாபம் இருக்குது, அதை பற்றி தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது முக்கியமான ஆறு ராசிகள். இந்த ஆறு ராசிக்காரர்களுக்குமே இது ஆணாக இருக்கணுமா இல்லை பெண்ணாக இருக்கணுமா அப்படின்னா, இரு பாலரில் ஒருத்தவருக்கு இந்த ராசி இருந்துச்சுனாலும் அவங்களுக்கு சனி பகவான் நல்லது மட்டுமே தான் வந்து நடக்கும். பொதுவாக ராகு கேது பெயர்ச்சி நடக்கும்போது, சனி நடக்கும்போது குடும்பத்தில் சண்டை சச்சரவு, அதே நேரத்தில் நடக்கின்ற நல்ல காரியம் வந்து தள்ளி போவது, இந்த மாதிரி பல தொந்தரவுகள் இருக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த ஆறு ராசிக்காரர்களுக்குமே மிக மிக நல்லவை மட்டுமே தான் நடக்கும். அப்படிப்பட்ட ராசிக்காரர்கள் யார், என்னென்ன ராசிக்காரர்கள் அப்படின்னா, மேஷம், ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், தனுசு. இந்த ஆறு ராசிக்காரர்களுக்குமே இது உங்கள் கணவராக இருந்தாலும் சரி, இல்லை மனைவியாக இருந்தாலும் சரி, இல்லை கணவன் மனைவி இரு பேருமே ஒரே ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி, இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு நல்லவை மட்டுமே தான் கொடுக்கும். சனிப்பெயர்ச்சி என்ன பண்ணும் அப்படின்னா, உங்களுக்கு நடக்கவிருக்கின்ற கெட்டதை முழுவதும் அகற்றி உங்களுக்கு நல்லவை மட்டுமே வந்து நடக்கவிருக்கும். அதே நேரத்தில் ஜீவஸ்தானம் வந்து உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். லாபஸ்தானம், பாக்கியஸ்தானம், ஜீவனஸ்தானம், அஷ்டமஸ்தானம், இந்த மாதிரி நிறையா ஸ்தானங்கள் இருக்குது. அப்படி இருக்கிறப்ப இந்த ஆறு ராசிக்காரர்களுக்கு ஜீவனஸ்தானம் வந்து இருப்பதனால் அது கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தில் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படின்னா மற்ற ராசிக்காரர்களுக்கு வந்து நடக்காதா அப்படின்னு கேட்டால் அது கண்டிப்பாக கிடையாதுங்க. மற்ற ராசிக்காரர்களுக்குமே வந்து வாய்ப்பு இருக்கிறது. எந்தெந்த ராசிக்காரர்களை இப்போ நான் விடுபட்டது அப்படின்னா, கடகம் ராசி, சிம்மம், விருச்சகம், மகரம், கும்பம், மீனம். இதில் நிறைய பேருக்கு இந்த சனி பெயர்ச்சியில் பாத சனி, சகாய சனி, கண்டக சனி, அஷ்டம சனி இந்த மாதிரி சனி தான் நடக்குது. முக்கியமாக கும்ப ராசிக்காரர்களை தவிர மித்த இருக்கின்ற கடகம், சிம்மம், விருச்சகம், மகரம், மீனம் இந்த ராசிக்காரர்களுக்கு சனி உங்களுக்கு தொந்தரவு அந்த அளவில் உங்களுக்கு கொடுக்கவே கொடுக்காது. முக்கியமாக உங்களுக்கு இருக்கின்ற நல்லவை கா நல்ல நடக்கின்ற காரியத்தை அந்த நல்ல நாளில் வந்து நடக்க வைக்கும். அப்படி என்றால் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நீங்கள் எதிர்பார்த்து இருக்கின்ற எல்லா ஒரு விஷயங்களும் வந்து கைகூடி வருகின்ற வருடமாக இருக்கும். கும்பராசிக்கானவருக்கு ஜென்ம சனி நடக்கிறதுனால அதில் கண்டிப்பாக வந்து சில பிரச்சனைகள் வரும். என்ன முக்கியமாக இருந்தால் மனக்குழப்பம், எதுலையுமே வந்து ஒரு தடை இருந்து கொண்டே இருக்கும். இதை வந்து தடுத்து நிறுத்துவதற்கு டெய்லியுமே பிள்ளையாருக்கு போய் விளக்கு ஏற்றிட்டு வந்தீங்கனாலே போதும், உங்களுக்கு நடக்கக்கூடிய தொந்தரவில் பாதிக்கு பாதி உங்களை விட்டு ஓடி போகும். இதுதான் இப்போ அந்த ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வ சனிப்பெயர்ச்சி நடப்பதற்கான சாதகமானவை. எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு அதிக வாய்ப்பு இருக்கிறதுங்கிறத திரும்ப ஒரு தடவை சொல்கிறேன். மேஷம், ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், தனுசு இந்த ஆறு ராசிக்காரர்களுக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மிகப்பெரிய வருடமாக நினைத்தவை எல்லாமே வந்து அமையும். அதே நேரத்தில் கடகம், சிம்மம், விருச்சகம், மகரம், மீனம் இந்த ஐந்து ராசிக்காரர்களுமே உங்கள் குலதெய்வ வழிபாடு மற்றும் இஷ்ட தெய்வ வழிபாடு செவ்வாய் மற்றும் வெள்ளி அசைவத்தை தவிர்த்து விட்டு சைவத்தில் வந்து இருக்கணும். அதே நேரத்தில் அமாவாசை, பௌர்ணமி இந்த இரண்டு நாட்களிலுமே குலதெய்வ வழிபாடு மிக மிக முக்கியம். ஏன்னா எந்த தெய்வம் கைவிட்டாலும் குலதெய்வ வழிபாடை மட்டும் நாம் கைப்பிடித்தால் எல்லா விதமான சர்வ சக்திகளும் வந்து உங்களை வந்தடையும். கும்பராசிக்காரவங்க கண்டிப்பாக ஒவ்வொரு நாளும் குலதெய்வ வழிபாடு இருக்க வேண்டும். அதே நேரத்தில் முக்கியமாக காலையில் பிள்ளையாருக்கு விளக்கு போடுவது மிக மிக முக்கியம். ஸோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்திற்கான ஒரு ராசி பலனாக பார்த்தோம். உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கான பதில் கண்டிப்பாக விரைவிலேயே அப்டேட் ஆகும். மேலும் உங்களுக்கு எது போன்ற வீடியோக்கள் வேண்டும் என்பதையும் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.